நாங்க துடிக்கல. சரி, இவ்வளவு பெரிய ஆட்சி நடத்துறோம், என்ன சொல்றோம் நம்மளை பார்த்து? இப்பதான் ஒரு பையன் படிக்க போயிட்டு வந்தான், மூணு மாசம் எல்கேஜி. ஏதோ எனக்கு சிரிப்பு தான் வருது அந்த பையனை நினைச்சா. வந்த உடனே மூத்தோர்களை எல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு உதயநிதிக்கு துணை முதல்வர் கொடுத்துட்டாங்க. நீ பொன் ராதாகிருஷ்ணனை விட நீ பெரிய மனுஷனா? நீ சொல்லுங்க, உன் கட்சியில எவ்வளவு மூத்தவன் இருக்கிறான், அவனெல்லாம் ஓரம் கட்டி தானே நீ வந்த. வந்து வேற சொல்றான், பிஜேபியில இப்ப மெம்பர்ஷிப் நிறைய ஆயிடுச்சு, பூரா ஃப்ராடு, திருட, கஞ்சா வித்தவன், தெருப்பொறுக்கி, ஆந்திரால பிஎல் சர்டிபிகேட் வாங்கின புறம்போக்கு, அதெல்லாம் அந்த கட்சியில சேர்ந்துட்டு இப்ப அந்த கட்சி பூரா திருடு. இந்த பாருங்க, ஆம்ஸ்ட்ராங் கொலை கேஸ்ல கஞ்சா அஞ்சலை தானே, கஞ்சா வித்த அஞ்சலை தானே. அவன் பாரு, அந்த சிவகங்கையில ஒருத்தன் கேண்டிடேட்டா நின்னானே, அவன் பேர் என்ன? தேவ தேவநாதன், சாவநாதன். அவன் ஊர் தாலி அறுத்து ஒரு நூ நூத்தம்பது வருஷமா நடக்குதுங்க அந்த பெனிஃபிட் ஃபண்டு, மயிலாப்பூர் ஃபண்டு நூத்தம்பது வருஷமா நடக்குது. இந்த ஒக்கால ஒளி சேர்மன் ஆகி இருக்கிற பணத்தை பூரா திருடி தேர்தலில் நின்று ஓய்ச்சி கடாச்சிட்டு வெக்கமா இல்லைங்க. அந்த ஜீப்ல கூட்டின்னு வராங்க வாய்தாவுக்கு, சிரிச்சுக்கினே வராங்க. செருப்பால் அடிப்பா நீங்கன்னா பார்த்தா செருப்பால் அடிக்கல நீங்க. சின்ன ஒரு சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொன்னாரு, இந்தியா முழுக்க கேஸ் போட்டான். எந்த மயிரா புடுங்கினாலும் மன்னிப்பு கேட்கிற பழக்கம் எனக்கும் இல்ல, எங்க அப்பனுக்கும் இல்ல, எங்களை உருவாக்கின எங்க தாத்த ஐயா கலைஞருக்கும் இல்லைன்னு சொன்ன கூட்டம் இந்த கூட்டம். இந்த கவுன்சிலரு எந்த ரோட்லனா இப்ப அந்த பக்கம் போலாமான்னு கேட்டுன்னு தான் போகணும். எந்த கேளு, அந்த இடத்துல பைப்பை சேர்க்கிறேன், இந்த இடத்துல பைப்பை கோக்குறேன், இந்த இடத்துல ரோடு அகலம் பண்றேன். பத்து வருஷம் ஒரு ஆணியும் புடுங்கல, ஒரு ஆணியும் புடுங்கல. ரெண்டாயிரத்தி பதினாறு தானே ஜெயலலிதா ஆட்சி வந்துதா? பாருங்க, அது வேற பேசுறானுங்க. அந்த பல்லு பழனிசாமிங்கிறான்ல, காத்துல தோசை சொல்லுவான், காத்துல தோசை சொல்லுவான், பாத்துக்கிறீங்களா நீங்க? அனைத்து இந்திய அண்ணா திமுகவில் என் கையில மாட்டினா அவனை கொரோனா வச்சு நாலு பல்ல புடிங்கிடுவேன். அப்படி பதவி கருத்து தூக்கு போட்டு செத்துருவாங்க. ரெண்டரை மாசம் ஜெயில வச்சுட்டு டீ ஷர்ட் போட்டு இந்த பனியன் போட்டு இன்சைடு பண்ணிட்டு உள்ள வந்து இது மாதிரி ஒரு டீ பாயை போட்டு சேரை போட்டான். அடாடா, ஜெயில் உள்ள இவ்வளவு மரியாதையான பார்த்தேன். போட்ட அப்புறம் என்ன பண்ணா, அவிச்ச கடலை கொடுத்தான். சொன்னேன், பால் டீயே குடிக்க முடியாது, கருப்பு டீ தான் ஐம்பது ரூபாய், அதை வாங்கி கொடுத்தான். பால் டீலாம் வந்துச்சு, எல்லாம் கொடுத்தான். உங்களுக்கு வயசு எவ்வளோ? அறுபத்தி நாலு ஆச்சு. இனிமே கத்தி கத்தி என்ன பண்ண போறீங்க? கத்தி கத்தி செத்து போறேன், உனக்கு என்ன வந்து? இல்ல நீங்க பரிசீலனை பண்ணுங்க. என்ன பரிசீலனை பண்ணணும்? அண்ணா நகர்ல மூணு ட்ரிபிள் பெட்ரூம் வீடு, அண்ணா நகர்ல ட்ரிபிள் பெட்ரூம் வீடு ரெடியா இருக்குது, ஒயிட் வாஷ் நடந்திருக்குது. நீங்க ஓகே சொன்னீங்கன்னா நீங்க உள்ள இருக்கும் போதே ரிஜிஸ்ட்ரேஷன் யார் பேர்ல சொல்றீங்களோ பண்ணிடுவோம். நீங்க வெளியே வந்து ஒண்ணு இருக்கலாம், ஒண்ணு வாடகை விடலாம். நீங்க ஏதாவது ஒரு கார்பரேஷன்ல எம்டி ஆயிடலாம், கார் இருக்கும், செல்போன் இருக்கும். நீங்க விருப்பப்பட்டா எங்க மேடை ஏறலாம், விருப்பப்படலாம் வீட்லயே இருக்கலாம். ஏறலாம் ஒரு லட்சம் ரூபாய். எந்திரன் யார்கிட்ட பேசுறது? திருதான்னு எந்த மயிரானந்தாலும் எந்திரன் லவடைக்க பால் இல்லை. நான் மேடையில எப்படி பேசுறேன், இவனுக்கு ஏன் நான் மயிரில கொடுக்கணும்? எந்திரா இல்லை, நீ வெளியே வரமாட்டேன். நான் சொன்னேன், டேய், உள்ள ஏதாவது வைக்கிறதுக்கு எழுதுன அதே அம்பேத்கர் தாத்தா தான் வெளியே வர்றதுக்கு எழுதியிருக்காரு. அதிகபட்சம் பாஞ்சு நாள் வச்சுக்கலாம், அதிகபட்சம் எக்ஸ்ட்ரா ஒரு பாஞ்சு நாள் வச்சுக்கலாம். அதை தவிர புடுங்க கூட முடியாது. அப்படிதான் இந்த கட்சி உனக்கு பண்ணுச்சுன்னா. டேய், இந்த கட்சி இல்லைன்னா நான் பேண்ட் சட்டை போட்டு ரோட்ல நடமாடவே முடியாதுடா. கோமணம் கட்டியிருந்தா என் தாத்தன் தெரிஞ்சான். எங்க அப்பா வெள்ளாள தெருவுல துண்டை எடுத்து அக்கல்ல வச்சிருந்தா நான் நடந்து போனான், செருப்பை கையில தூக்குனான்டா. இன்னைக்கு நான் அந்த காலத்துல படிக்கும் போது பியூசி தாண்டி படிக்க முடியல. அவரோட பிறந்த நாளை கொண்டாடுறோம். எல்லாம் சொன்னாங்க அவரோட சிறப்புகள்லாம். லயோலா காலேஜில் விஷுவல் கம்யூனிகேஷன் படிச்சாரு. அண்ணாமலை மாதிரி அரை டிக்கெட்ல படிச்சுட்டு வரல. ஆமாங்க, விஷுவல் கம்யூனிகேஷன் போய் படிச்சாரு. நீங்க சர்டிஃபிகேட்.